என்ன
ஆமா, உனக்கு என்ன மரம் ஒரு
என்னங்க அவர் எனக்கு என்ன முறை இனிமே தான் வைக்க போறேன் முறை.
இனிமேல் வைக்க முடியாது.
ஹலோ
அப்புறம் அவர் வச்சு போடாரு பார்த்துக்க.
என்னது
முறைதான் அதான் முன்னால் நீ வச்சிரு.
காஞ்சி கிடக்குறாரா?
சங்கத்தே குடி விட்டு வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்காப்புல.
ஆ ஆஹா, அதெல்லாம் கூப்பிட மாட்டேன். நான் தாத்தாவை நேத்தே பார்த்துட்டேன்.
யாரு?
தாத்தா அவர் நேத்தே பார்த்துட்டேன். அவர் தான் தாத்தா.
பாப்பா, நல்ல கதையா நல்ல மனசு குலுங்குற மாதிரி மணப்பாறை நீங்க அங்கிருந்து வந்திருக்கீங்கல்ல, நல்ல மனசு குலுங்குற மாதிரி பழுவஞ்சியில நல்ல ஒரு செக்ஸ் கதை ஒன்று சொல்லு.
சொல்லுங்க. ஆ ஆமா சரி. ஆ ஆமா, செக்ஸு கதை நான் சொன்னா யூடியூப் எடுத்து விட்டுருவாங்க.
இந்தாம்மா, நீ பதில் எப்படி தெரியுமா சொல்ற?
ஆ ஆ
செக்ஸை சொல்லிலாம் காட்ட முடியாது, செஞ்சுதான் காட்ட முடியும். அவர் சொல்லட்டும்.
என் கேமரா தூக்கிட்டு உள்ள வரவா தேட்டருக்கு?
ஆ இது இல்லைம்மா, அப்படி சொல்லு, அப்பதான் கலகலப்பு உண்டாகும்.
ம்.
ம் ம்
அப்புறம் நான் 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 வந்து எதுக்கு வந்தேன்?
சொல்லுமா. ஒண்ணுக்கா ரெண்டுக்கா?
அச்சோ, அதுக்கு இல்லைங்க.
ஆ சொன்னா தானே தெரியும்.
நான் இங்க எதுக்கு தெரியுமா வந்தேன்? எனக்கு வந்து நீங்க கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
என்னம்மா வந்த உடனே கல்யாணம் பண்ணிக்க சொல்ற?
ஆமா.
நான் ஆவணியே பறக்கல,
ஆப்பணி பிறக்கலாம் என்ன?
அடுத்து ஆடி பறக்க போகுது. ஆடியெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க, ஆவணிலையும் முடிப்பாங்க, ஆவணி புரட்டாசியில்.
ஆ நம்ம வித்தியாசமா முடிச்சுக்கலாமே.
இப்போ மாப்பிள்ளை வேணுங்கிற உடனே வேணுமா?
ஆமா, நான் தினமும் தான் தேடி தேடி போறேன். ஆனா உங்க மாப்பிள்ளையே கிடைக்க மாட்டேங்கிறாங்க.
சரி.
மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஏமா உன்னை விடவா உனக்கு விடவா மாப்பிள்ளை?
என்னது என்ன வர்றால அப்புறம் விடவா விடவான்றீங்க, என்ன நான் கேட்கிறேன்?
உன்னை விடவா? எவ்வளோ அழகா இருக்கா நீ, எவ்வளோ நல்ல அழகா இருக்கியே, உனக்கா மாப்பிள்ளை கிடைக்காது?
ஏன் கிடைக்க?
செத்து போ செத்து போன பாம்பு,
இங்க பாருங்க,
என்னை பிடிச்சிருக்காமா?
அவர் தான் சொல்லிட்டாரு பதில். அப்புறம் என்னத்த நான் என்ன சொல்ல?
செத்து போன பாம்பு விட முடியாது.
போதுமா, வேற எல்லாம் செய்யலாம்ல.
வேணாம். சரி சரி, நீங்க அந்த மாதிரி ஆளா?
ஏன் அழகா இருக்குமா, சூப்பரா இருக்கும்.
வேணாம் வேணாம். இங்க பாருங்க, என்னைக்கெல்லாம் உன் கல்யாணம் ஆகல, என்ன பொண்ணெல்லாம் இங்க நிறைய பேர் கேட்டு வந்தாங்க.
சரி, என்ன பண்ணாங்க?
பொண்ணு கேட்டு வந்தாங்க. என்ன தெரியுமான்னாங்க? முதல்ல வந்தவங்க விரிச்சு காமின்னு சொன்னாங்க.
ஏமா ரஞ்சிதா விரிச்சு காட்டுனியா?
என்னங்க சாச்சா, நான் காட்டுவேனா உடனே விரிச்சு அப்படின்னு என்னை விரிச்சு காட்டுறட்டி எனக்கு ஒரு ஆசை வந்துருச்சு.
ஆ அதானே. என்னடா செல்லம்?
யாருமே நம்ம கிட்ட கேட்கல விரிச்சு காமின்னு.
ஆ ஆ ஆ ஆ
இவங்க வந்துட்டி முத முத விரிச்சு காமின்னு கேட்கறாங்களே அப்படின்னு எனக்கு ஒரு வெக்கம் வந்துருச்சு.
ஐயோ இருக்கும்ல.
இருக்கும்ல.
ஆ
மொத மொத நானே நான் பார்க்கவே இல்லை தெரியுமா?
உண்மையாவா?
நெசமாதான், நெஞ்சமா.
ஆ ஒரு தடவை கூட கொஞ்சம் கூட?
ஒரு தடவை கூட நான் பார்த்ததே கிடையாது. கொஞ்சம் நான் பார்த்ததே கிடையாது. அப்புறம் கொஞ்சம் கூட நானே வைக்கப்பட்டு எங்க வீட்டுல போய் கேட்டேன், எல்லாம் விரிச்சு காமி அப்படின்றாங்க அப்படின்னு.
சரி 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 சரி. ஆ ஆ ஆ ஆ
அவங்க சொன்னாங்க, அதுதான் விரிச்சு காமிக்க சொல்லியிருப்பாங்க, நீ ஒரு தடவை போய் விரிச்சு காமி, சேர்ந்துச்சுன்னா கல்யாணம் பண்ண போறாங்க, இல்லைன்னா வேற பொண்ணை பார்த்துட்டு போக போறாங்க அப்படின்னாங்க.
ஆ சரி,
சேர்ந்துச்சுன்னா எப்படி இருக்கும்?
நல்லா இருக்குமா?
ஆ?
சேர்ந்து நல்லா இருக்கும்.
ஒருவேளை சேரலாட்டினா
சேரலாம் லூசா கொஞ்சம் டைட்டாக இருக்கும்.
ஒருவேளை ஒரு கிட்ட விசார வச்சுட்டா எனக்கு அவருக்கு பிடிக்காது.
அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
ஆமா, எப்போதுமே நமக்கு தகுந்த மாதிரி தான் பார்க்கணும்.
ஆ
அதனால நான் எங்க அப்பா கூட போய் கேட்டேன்.
சரி,
அவங்களும் விரிச்சு காமிக்க ஓகே சொல்லிட்டாங்க. நானும் கோவிலுக்குலாம் போனேங்க.
விரிச்சு காட்டுறதுக்கா?
ஆமா, முத முத விரிச்சு காமிக்கிறேன்ல, பக்தி மயமோட விரிச்சு காமிக்கணும்.
ஆ ஆ கோயிலுக்குள்ளையா வெளியிலையா?
கோவில் உள்ள போய் அங்க பிரதேசம் பண்ணிட்டு வந்தேன்.
ஆ ஆ ஆ
முத முத விரிச்சு காமிக்க போறேன். விரிச்சு காமிச்சோட்டுமே பார்த்தோட்டுமே பிடிச்சிடணும் அப்படின்னு கோவில மட்டும் போய் விரிச்சு காமிச்சேன். எங்க வீட்டு பூஜை இருக்குல்ல, அங்கெல்லாம் போய் சூடம் பத்தி எல்லாம் காமிச்சு விரிச்சு காமிக்கிறதுக்கு
ஆ ஆமா, பத்தினா நல்லா எரிஞ்சா தக தக தகன்னு எரிஞ்சிருக்குமே.
எரிஞ்சேன். தக தகன்னு எரிஞ்சு எரிஞ்சு போயிருங்க.
ஆ ஏன் காட்டுனதுக்கா?
நல்லா புகஞ்சிச்சு. அப்புறம் சூடம் பத்தி காமிக்கிறது இல்லையா, நல்லா சாம்பிராணி புகைன்னு நல்லா காமிச்சேன்.
ஆமா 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 ஆமா. ஏமா ரஞ்சிதா, இந்த காட்டுறதுன்னா என்னம்மா விரிச்சு காட்டுறதுன்னா?
என்னங்க அதுதாங்க, இப்படி சந்தன குங்குமம்லாம் அழகா வச்சேன்.
ஆ
ஏன்னா வந்து பார்த்துட்டு போறவங்க சும்மா போக கூடாது. தொட்டு கண்ணில் ஒத்திக்கிட்டு சந்தன குங்குமம் எடுத்து நெத்தியில வச்சுட்டு போகணும்ல.
ஏமா ரஞ்சிதா, இந்த சந்தனத்தை கரெக்டா வச்சியாங்க பொசிஷனோட?
ஆ, அதெல்லாம் கரெக்டா வைப்பேன். ஆமா, நல்லா அழகா வச்சேன், நிறைய வச்சேன்.
ஆ ஆ
எல்லாரும் தொட்டு தொட்டு கொண்டு போறாங்கல்ல.
ஆமாமா.
ஆனா என்ன ஒண்ணு, நான் வந்து விரிச்சு காமிக்க போற டயத்துல நான் எல்லாருமே வந்தாங்க.
ஆ
வர்ற டயத்துல கரண்ட் போயிடுச்சு.
ஐயய்ய, ஏன் ஒரு மெழுகுவர்த்தி தீ பிடிக்க
ம், நான் அப்படி சும்மா விடனா? நீங்க சொன்ன ஐடியா எனக்கு அப்பவே தோணிருச்சு.
அதானே. ஆ
அதனால எல்லாத்து கையிலும் விளக்கு கொடுத்தேன்.
அடே அப்பா. ஆ
ஏன்னா ஒருத்த கையில மட்டும் விளக்கு கொடுத்தா ஒருத்தர் தான் தெரியும். எல்லாத்து கையிலும் விளக்கு கொடுத்தா எல்லாருக்கும் தெரியும்ல.
ஆ எல்லா பேரும் பார்க்கலாம்.
எல்லா பேரும் பார்க்கலாம்.
ம்
அவங்க விளக்கு கொடுத்த யாபத்துல அதை பார்க்கறன்ற யாபத்துல எல்லாம் சுத்தி உட்காந்துருந்தாங்களா?
கூட்டம் முடிஞ்சுச்சு.
கூட்டம் நிறைய கூட்டங்க.
ஆ ஆ
நானும் எடுத்து விரிச்சேன். எல்லாத்துக்கள்லயும் தூசி விழுந்து எண்ணெய் பூரா அதுலயே ஊத்திட்டு போயிட்டாங்க.
ஐயய்ய,
எல்லாமே அழிஞ்சு போச்சு.
சே.
அதில் கஷ்டப்பட்டு சந்திர குங்குமம்லாம் வச்சேன். ஒரே பிசு பிசுன்னு அதெல்லாம் தொடச்சி எடுத்துட்டு, ஆனா என்னால அழிஞ்சு போச்சு.
ஆ
எப்படி மறுபடியும் காமிக்கிறது?
அழிஞ்சு போச்சா?
ஆமா,
அது அழியிற காரியமா? அது மறுபடியும் வச்சுக்க வேண்டியதானே?
சந்திர குங்குமம் வச்சுலங்க. நான் தொடச்சனா, தொடச்சதுல கிழிஞ்சு வேற போயிடுச்சு.
ஆ ஐயே, கிழிஞ்சே போச்சா?
ஆமா, நானும் எல்லாத்தையும் வச்சு ஒட்டி பார்த்தேன், ஒட்டவே மாட்டேங்குது.
ஆ என்னம்மா இப்படி போச்சே கதை?
என்னங்க எனக்கு மனசு வேதனையா இருக்கு.
சப்புன்னு போச்சே.
இருந்தாலும் இருந்தாலும் அப்படிலாம் ஜப்புனா போட மாட்டேன். இருந்தாலும் சும்மா இருப்பேனா?
ஆ ஆ
கஷ்டப்பட்டா நீ கிட்ட தேடி பிடிச்சா ஒட்டிட்டேன்.
ஒட்டிட்டியா?
ஆனா நான் ஒண்ணும் தெளிவா தான் தெரியல.
என்னடா?
ம், என்னதை விரிச்சு காமிக்க போறேன்னா, முத முத விரிச்சு பார்த்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ
விரிச்சு பார்த்துட்டுமே மாப்பிள்ளை மயக்கம் போட்டு விழுந்துட்டார்.
எதை பார்த்துற செல்லம்?
அதான்.
விரிச்சு காட்டினதா? மயக்கம் போட்டே விழுந்துட்டானா?
ஆமா,
அவ்வளோ பெருசா விரிச்சு காட்டினது
இல்ல பார்த்தல இது மயங்கி இருப்பாரு, என்ன இப்படி இருக்கு அப்படின்னு.
ரொம்ப பெருசோ?
ரொம்ப பெருசா இல்லைன்னா இவ்வளவு சைஸ் தான் இருக்கும்.
ஆ இங்க கை காட்டுங்க.
இந்த இவ்வளவு சைஸ் தான் இருக்கும்.
கை சோறு மாதிரியா இருக்கு, அது ஒரு மாதிரியா இருக்கு.
ஆமாங்க, இங்க பாருங்க, இப்படின்னா இப்படி இப்படி பெருசா இருக்கும், இப்படி மூணுனா இவ்வளவு பெருசுதான் இருக்கும்.
அத்தை பெருசா? ஆ அதான்.
ஆமா.
ஏண்டா ரஞ்சிதா, அந்த விரிச்சு காட்டுறது என்னடா?
என்னங்க ஏன் இந்த மட்டும் ஆர்வம் என்ன கேக்குறீங்க?
எனக்கு ஆசையா இருக்க.
நீங்க கல்யாணம் பண்ணிருக்கீங்களா இல்லையா?
இன்னும் இல்லை,
நிஜமா பொய் சொல்லாதீங்க.
இன்னும் இல்லை.
வேற யாரும் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்களா?
ஆ, நிறைய பேர் வச்சிருக்கேன்.
அப்புறம் விரிச்சு பார்க்காம எப்படி கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க நான் கேட்கிறேன்.
நான் கல்யாணம் தான் முடிச்சு வச்சேன்.
ஆஹ் விரிச்சு பார்த்து பார்க்கணும். முதல் வந்து வந்து புரோக்கர் தான் முதல்ல வந்து விரிச்சு பார்ப்பாராம்.
ஆ,
ஆமா, அப்புறம் வந்து எல்லாருமே விரிச்சு பார்ப்பாங்க. அவங்க வீட்டுல உள்ளவங்க அப்பா அம்மா எல்லாம் விரிச்சு பார்ப்பாங்க. அப்புறமா எல்லாருமே விரிச்சு பார்ப்பாங்க. சோசிக்காரங்க விரிச்சு பார்ப்பாங்க.
புரோக்கரே ஃபர்ஸ்ட் விரிச்சு காட்டிடுவாரா?
ஆமா, புரோக்கர் பார்த்தா தானங்க இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி போய் மாப்பிள்ளை வீட்டுல சொல்ல முடியும்.
நீ எதம்மா சொல்ற?
நீங்க எது கேக்குறீங்க?
நான் வேற எல்லாம் நினைச்சிட்டு இருக்கேன், கேட்டுட்டு இருக்கேன்.
ஏன் வேற என்ன நினைக்கிறீங்க நீங்க?
இந்த விரிச்சு காட்டுறீங்க விரிச்சு காட்டு சொன்னீங்களே, இந்த வேற ஏதாவது விரிச்சு காட்டுறீங்களே என்னமோன்னு.
ஆமா, வேற என்ன விரிச்சு காமிப்பாங்க? அப்படியா? விரிச்சு பாத்துருக்கீங்களா? அவர் பாத்துருக்க, அவர் கூட பாத்துருக்காரு. நீங்க என்ன பார்த்ததே கிடையாது.
என்ன என்னடா சொல்லலாம்?
நான் வந்து எதற்கு விரிச்சு காமிச்சேன்?
ஆ ஆ ஆ
எங்க வீட்டு மேல இருக்குது அது.
ஓடா.
ஓடு இல்லைங்க, ஓட்டை கீழே பரணி மேல இருக்குது.
ஆ, நெல்லு முட்டையா?
நெல்லு மூட்டை இல்லைங்க, பரணி மூட்டைக்குள்ள இருக்க அது என்ன பொட்டி?
ஆ,
இந்த பொட்டின்னு சொல்லுவாங்க, தகர பொட்டி, அதுக்குள்ள இருக்கு.
ஆமா, இந்த விரிச்சு காட்டுறதா?
ஆமா
இப்ப அங்க உள்ள வச்சுட்டு வந்தியா?
ஆமா. அப்புறம் நான் அது பார்த்ததே கிடையாது. அது எப்போதுமே அதுக்குள்ளதான் இருக்கும்.
முடியே தான் கிடக்குமா?
அன்னைக்குதான் எடுத்தேன், ஒரே தூசி.
அவ்வளவு அழுக்காக கிடக்கு.
ஆமா, அதெல்லாம் தொடச்சி தூசிலாம் தொடச்சிட்டு தான் எடுத்தேன்.
ஆ, சுத்தம் பண்ணி வச்சியா?
நல்லா சுத்தம் பண்ணனே.
ஆ ஆ,
மறுபடியும் போய் வைக்க போனேன்னா மறுபடியும் இந்த பிள்ளைங்க கொண்டு போய் வச்சிருமோ, மறுபடியும் நம்ம பார்க்க முடியாதோ அப்படின்னு சொல்லி தகர பொட்டியை திருடிட்டு போயிட்டாங்க.
ஐயய்ய,
நான் மறுபடியும் எங்க கையிலே வச்சிருக்க முடியுமா?
தூக்கி போயிட்டாங்களா?
ஆமாங்க, அவ்வளவு ராசியான பொட்டி. பரம்பரை பரம்பரையா அந்த பொட்டிக்குள்ளதான் எங்க எல்லாருமே இருந்துச்சு.
எத்தனை வருஷமா இருக்கும்?
எங்க பாட்டி விட்டு அதுக்குள்ளதான் இருந்துச்சு, எங்க அப்பத்தா விட்டு அதுக்குள்ளதான் இருந்துச்சு.
ஆ, பெட்டிக்குள்ள
ஆமா, எங்க அத்தை விட்டு அதுக்குள்ளதான் இருந்துச்சு.
பரம்பரையே பெட்டிக்குள்ள தானா?
ஆமாங்க, எங்க அக்கா இருந்தாலும் அதுக்குள்ளதான் இருந்துச்சு. எங்க அக்கா கல்யாணம் பண்ணது கூட இன்னும் அதுக்குள்ள வச்சிருந்தேன்.
ஆ
பொட்டியை வேற காணோம். நானும் விரிச்சு காமிக்கிறது எங்கேயும் விட்டுட்டு வந்துட்டேன்.
ஆ, ஏமா அது என்னம்மா இது?
ஆமாங்க. ஆ ஜாதக நோட்டுங்க, ஜாதக நோட்டு.
இப்ப சொல்லி வருவோம். என்னதான் முறை வேணும் அதையும் சொல்லி.
அதுதான் என்ன முறை வைக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
சாதக நோட்டா?
வேற என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
இங்க பாருமா, இது வந்து மாமான்னு சொல்லு.
ஆ ஆ
அப்படியாவது அந்த பாம்பு வந்து ஏதாவது உயிர்
ஆஹா, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே இல்லை.
பாம்பு உயிரோடு இருக்காரு பாப்போம்.
ஆஹா, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
மண்டை கட்டே பழட்டி பாக்குறாரு.
என்ன அவரே வாயால சொன்னாலும் கூட ஆனா வாய்ப்பு கிடையாது.
ஏம்மா?
ஆஹா,
ஆ, அப்புறம் இவர் என்ன பண்ண?
அவர் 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 இப்ப அவர் இப்பவே எப்படின்னா,
யாரு சும்மா கும்மு கும்முன்னு கொடுப்பாப்புல, வாயை திறந்தா போதும் கொடுத்து நொறுக்கிடுவாப்புல.
எங்க போங்க நீங்க அதான் சொல்றீங்க, வேணாம்.
ஏம்மா
இங்க பாருங்க, என்ன ஓய்
ஏமா ரஞ்சிதா,
சாச்சா அது இங்க இங்க ஏற்கனவே அப்படி இருக்கிறது வேற, இன்னொரு வாய்ப்பு வேற கொடுப்பாங்களா?
ஏன்டா செல்லம்?
வேணாம் வேணாம்,
ஆ
ஏமா இருமா, அப்ப ஏற்கனவே ஒரு வாய்ப்பு கொடுத்தாச்சா அவருக்கு?
அது எகனுக்கு முகலையா இருக்குது. நீங்க வேற காய விடுறது.
ஃபெயிலியர் ஆயிட்டாப்லையா? ம்.
ஏற்கனவே அப்படி இருக்கு வாய் வேற, பண்ணி எகனு போய் காயம் பண்றது என்ன பண்றது? நீங்க வேற.
அதான் ஒண்ணு போடாம என்ன?
இவர் ஐயா இவருங்க நான் மாப்பிள்ளை தேடி போறேன். நீங்க ஒரு நல்ல மாப்பிள்ளையா இருந்தா கொட்டி கொண்டதே.
ஆ.